எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பரதர் மகாராஜாவோட கதை தான் பார்க்க போகிறோம். இந்த பரதர் வந்து நம்ம தசரதன் மகாராஜாவோட மகன் கிடையாதுங்க. அதே மாதிரி சகுந்தலா அவங்களோட மகன் பேரும் பரதன் தான். அந்த ரெண்டு மகன் கிடையாதுங்க. அந்த பரதன் கிடையாதுங்க இந்த பரதர். இது வந்து கிருதயுகத்தில் இருந்த பரதன். இவங்க ரிஷபர் அப்படிங்கிறவருடைய மகன். இந்த பரதன் பேர்ல தான் நம்ம இந்தியாவுக்கு பாரதம் அப்படிங்கிற பேர் இருக்கு. ஏன்னா இவர் வந்து இந்தியாவுடைய பாரதத்தோடைய நிறைய இடங்கள்ல இவர் தன்னுடைய ஆட்சியை நிரூபிச்சிருக்காரு. அதே மாதிரி நல்ல விதமாக ஆட்சி பண்ணனாலேயே இவருக்கு வந்து இவருடைய பேரு நமக்கு பாரதம் அப்படிங்கிறது வந்தது அப்படிங்கிறது நம்மளுடைய புராண கதைகள் இருக்கு. அதே மாதிரி இவர் வந்து ராஜ்ய பரிபாலனமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டகி நதி கிட்ட தான் வந்து தன்னுடைய கடைசி காலத்தை கழிக்கலாம் அப்படின்னு தபஸ் இருக்கிறதுக்காக வராரு. அந்த கண்டகி நதியில இவர் தபஸ் இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சிங் சிங்கம் அப்படியே கர்ஜனையோட வருது. ஒரு மான் குட்டியை துரத்திட்டு வருது. அந்த மான் வந்து கர்ப்பவதியா இருக்கு. இந்த கர்ப்பவதியான மான் அந்த பக்கத்துல இருக்கிற அந்த ஆத்துல நீந்திட்டு போகிறப்பவே அதுக்கு வந்து பிரசவ வலி வந்து அந்த குட்டி அதோட வயிற்றுலேருந்து வருது. ஆனா இந்த மான் இறந்து போகுதுங்க. இந்த குட்டியை இவர் இந்த பரதன் எடுத்து வளர்த்துறார். தன்னுடைய அந்த தபசு இதெல்லாமே விட்டுட்டு இந்த மான் குட்டியை பேணுறதுலயே இருக்கார். நல்ல கண்ணும் கருத்துமா வளர்த்துறார். அதனாலேயே என்ன ஆகுது, இவருக்கு அந்த அந்த தபசு அதெல்லாம் போய் லௌகீக வாழ்க்கைக்கு, நம்மளை மாதிரியான வாழ்க்கைக்கு திரும்பிடுறார். கொஞ்ச நாள் போக இவர் இறந்துடுறார். ஆனால் நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய மனசு நமக்கு வந்து இன்னும் ஒரு எதன் மேலேயாவது ஆசை இருந்தா அதற்காகவே நமக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி அவர் அடுத்த ஜென்மா பிறக்கிறார் பரதர். அந்த மான் குட்டியாகவே பிறக்கிறார். அந்த மான்குட்டி பூர்வ ஜென்மாவில் தன் கண்டகி நதியில இருந்ததும் எல்லாமே அந்த குழந்தைக்கு, அந்த குட்டிக்கு தெரியுது. அந்த மான்குட்டி அதே கண்டகி நதியில வந்து கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து அதனுடைய காலம் முடியிறப்ப அது இறந்து போகுது. அதுக்கப்புறம் இதே பரதன் திருப்பியும் ஒரு ஜென்மம் எடுக்கிறார். ஒரு பிராமண குடும்பத்துல அங்கிரஸ் அப்படிங்கிற வம்சத்துல வந்து பிறக்கிறார். ஆனா அந்த டைம்ல அவர் என்ன ஆகிறார்னா, ஒரு வித்தியாசமான ஒரு அதிகமா பேச மாட்டார். யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ரியாக்ஷனே இருக்காது. அதாவது ஒரு ஞானி மாதிரி இருந்திருக்கார்.
உட்காருனா உட்கார் உட்கார்றார், வேலை பண்ணுனா வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். யார் இவரை நிந்திச்சாலும் யார் இவரை கோவிச்சுக்கிட்டாலும் தன்னுடைய எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே ஒரு தவ சீலர் மாதிரி இருக்கிறார் நம்மளுடைய பரதர். அப்போது அந்த வழியில் ஒரு ராஜா, அவர் பேர் ரகுகுணன், அப்படி வராரு. அப்போது அந்த ரகுகுணன் ராஜாவுடைய அந்த இது பல்லக்கு தூக்குறதுக்கு ஒருத்தர் கிடைக்கல. மூணு பேர் இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து வேணுங்கிறப்ப நம்ம இந்த பரதரை கூப்பிடுறாங்க. பரதர் தூக்குறார். ஆனால் அந்த மூணு பேர் தூக்குற மாதிரி இவர் இவர் போகிற பாதையில் குண்டும் மேடுமா இருக்குது. அதனால ராஜாக்கு மேலே கரெக்டாக அவருக்கு அந்த சலனமாக இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்கிறனால அவர் இறங்கி யார் இது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறார் நம்ம பரதரை. அப்போ தான் பரதர் சொல்கிறாரு, அந்த ஒரு தத்துவம் இதுதான், நீங்கள் திட்டுறது வந்து என்னுடைய உடம்புக்கு தான் நீங்கள் திட்டுறீங்க, இது வந்து நான் இல்லை, என்னுடைய ஆத்மா வேற அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேருண்மைகளை அவர் சொல்கிறார் நம்மளுடைய பரதர் அந்த ராஜாவுக்கு, ரகுகுணனுக்கு. உங்களை மாதிரி ராஜாங்களை படைச்ச கடவுள் தான் எங்களை மாதிரியான பல்லக்கு தூக்கிகளையும் படைச்சிருக்கார். இந்த அகங்காரம் தேவையில்லை. நீங்கள் என்னை திட்டுறதுனாலும் என்னோடய உடம்புக்கு தான் பாதிக்கும், என்னுடைய ஆத்மாவுக்கு பாதிக்காது, என்னோடய ஆத்மாவுக்கு அழிவே இல்லை. அந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் பேசணுன்னே ராஜாவுக்கு வந்து தன் தான் பண்ண தப்பும் தான் வந்து திட்டினதும் தப்புன்னு சொல்லி அவர் இறங்கி பல்லக்கிலேருந்து இறங்கி இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இவர் ராஜா தபஸ் பண்ண போகிற போனதாக கதை இருக்குது. அதாவது இந்த பரதர் அதன் இவ இந்த கதை மூலமாக நமக்கு உணர்த்துறது வந்து ரெண்டு ரெண்டு உணர்த்துறாங்க. ஒன்று வந்து நம்மளுடைய உடம்பு வந்து அழியக்கூடியது, நம்ம ஆத்மா அழிவில்லாதது ஒன்று. ரெண்டாவது, நம்ம எதன் மேலேயாவது ஆசைப்பட்டுட்டோன்னா அந்த ஆசைக்காகவே மறுபடியும் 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 நம்ம பிறப்பெடுக்கணும் அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம எந்த வேலை பண்ணினாலும் அது கிருஷ்ணார்ப்பணம், கடவுளுக்கே சமர்ப்பணம் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணினோன்னா நமக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த பிறக்கிறது இறக்கிறதுலேருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறதும் இந்த பரதன் கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஓகேங்க, பாய்.